சரி சரி செய்கிறேன். நல்லா செஞ்சால் சாப்பிட்டுக்கிட்டுமா அண்ணி வந்தோடனே அண்ணிக்கிட்டையும் என்னை பற்றி குறை பேசுங்க, சரியா? ஆனால் நானும் அந்த மாதிரி இல்லைம்மா, எப்பயுமே அண்ணியை மட்டும் தான் நான் குறை பேசுவேன். ஆனால் நீங்கள் என்னைய பற்றி அண்ணிக்கிட்ட குறை பேசுவீங்க. இதாம்மா உங்கள்கிட்ட உள்ள கெட்ட பழக்கம். உங்களை எனக்கு அதனால தான் பிடிக்கவே பிடிக்காது. சரி சரி, பேசி பேசி டயர்ட் ஆயிட போகிறேன். நான் போய் சமைக்கிற வேலையை பார்க்குறேன், சரியா?
போதும் போதும், வாய்க்கு கொடுத்த வேலையை விட்டுட்டு இப்ப போய் கையில வேலை செய்ய போ. என்ன இந்த மருமவளை இன்னும் காணோம்?
ஃபங்க்ஷன் வேலையை முடிச்சுட்டு வந்து டயர்டாக இருக்கு.
உட்காருமா மருமவளே. என்னம்மா மருமவளே, ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியா முடிஞ்சிச்சா? சொந்தக்காரவங்க எல்லாம் பாத்தியா, பேசுனியா? சாப்பாடு நல்லா இருந்துச்சா?
ம் பேசினேன் அத்தை, சொந்தக்காரங்களை பார்த்து பேசினேன். சாப்பாடு செம்மையா. ஏன்னா அதை நானே தான் அத்தை சமைச்சேன்.
அப்ப நல்லாதாம்மா இருக்கும், நீ தான் நல்லா சமைப்பல்லம்மா. சரிம்மா, எவ்வளவு பேருக்கு சமைச்ச?
ஒரு நானூறு பேர் அத்தை.
பரவாயில்லையே, சூப்பரா சமைச்சிருக்க. நானூறு பேருக்கு பரவாயில்லம்மா.
உங்களுக்கு உங்களுக்காகவே நான் வந்து அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன் அத்தை, டேஸ்ட் பார்க்க. சாப்பாடு செம்மையாக இருக்கும் அத்தை, சாப்பிடலாமா அத்தை?
சரிம்மா, சாப்பிடுவோம். உங்க நாத்தியும் சோறு ரசம் வைக்க சொல்லியிருக்கேன், எல்லாம் கலந்து சாப்பிடுவோம், சரியாம்மா?
ம் ம் சரி அத்தை.
ஆ வாங்க வாங்க, போயிட்டு வந்தாச்சா? நீ நல்லா மூக்கு முட்டை நல்லா மூணு வேளையும் முழுங்கிட்டு வந்திருப்பீங்க. உங்களுக்கு என்ன, நல்லா போயிட்டு நல்லா கறி சோறும் அதுவும் நல்லா தின்றுருப்பீங்களே. எங்கள் ஞாபகம் கூட உங்களுக்கு வந்திருக்காதே. ஆ நல்லா சாப்பிட்ருப்பீங்க. சரி இங்கே ரெண்டு பேர் இருக்கிறாங்களே அப்படின்னு நினச்சிருக்க கூட மாட்டீங்க. நீங்கள் பாட்டுக்கு நல்லா எடுத்து விளாசிட்டு வந்திருப்பீங்க. அதான் சோத்துக்கோசரம் தானே இங்கேருந்து ஓடுனீங்க, தெரியாதா எனக்கு?
போதும் நிறுத்துமா. எப்ப பாரு உங்க அண்ணி குறை பேசிக்கிட்டே இருப்ப. கொஞ்சமாவது அவளுக்கு மரியாதை கொடு. அவ பாரு மனசு கேட்காம அவ நமக்கு ரெண்டு பேருக்கும் சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கா. அவ கூட சாப்பிடாம நம்ம கூட சேர்ந்து சாப்பிடலாம்னு சொல்லி சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கா. அவ மனசு எங்க இருக்கு, உன் மனசு எங்க இருக்கு? எப்ப பாரு வீட்டுக்குள்ள நுழைஞ்சோன்னு அவளை பத்தி குறை பேசிக்கிட்டு இருக்கா. இப்படிலாம் பேசுறவளை வச்சுக்காதம்மா.
ஆமாம் ஆமாம், அங்கே சோறு மிஞ்சு போயிருந்திருக்கும். என்ன பண்ணுறது, கீழே கொட்டுறதுக்கு பதிலாக இங்கே அள்ளிட்டு வந்திருப்பா. அதை ஒரு பெருமையாக என்னமோ சூப்பராக செஞ்சு உங்களுக்கும் எனக்கும் கொண்டு வந்த மாதிரி பே பேசுவீங்க. இப்படி நீங்கள் பேசி பேசி தாம்மா ஏமாந்து போகிறீங்க. உங்களுக்கு இன்னும் அதோட சூழ்ச்சியெல்லாம் தெரியலம்மா.
சரி விடுமா, வருத்தப்படாத. அவ அப்படிதான் பேசுவா நாத்து, உனக்கே தெரியும்ல, வருத்தப்படாதம்மா.
ம் ஓகே அத்தை. தெரியும் தான் அத்தை. சரி சரி உடனே அத்தை. சரி நான் சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன், எதுவும் பேசாம வந்து சாப்பிடு. நீ என்ன சொன்னாலும் அதை பத்தி நான் எதுவுமே நினைக்க போறதில்லை. ஏன்னா நீ என் தங்கச்சி மாதிரி தான்.
பாத்தியா மகளே, உங்க அண்ணி எப்படி நினைச்சிருக்கா பாரு. உனக்கு கூட பிறந்த தங்கச்சியா பாக்குறா. ஆனா நீ மட்டும் ஏமா இப்படி இருக்க? நீ அவளை கூட பிறந்த அக்காவா பாருமா, ஏமா இப்படி பண்ற?
சரி சரி சரி, விடுங்க விடுங்க. காலையிலேருந்து தூங்குற வரைக்கும் பார்த்தா அந்த அண்ணியோட புராணத்தையே பேசி பேசிக்கிட்டு இருப்பீங்க. சரி சரி, கொண்டு வந்த சோத்தெல்லாம் எடுத்து வைக்க சொல்லுங்கள். நானும் கொண்டு வந்து வைக்கிறேன். எல்லாம் சேர்த்து வச்சு சாப்பிட்டுட்டு படுப்போம். அப்போ தான் காலையில் அன்னைக்கு எந்திரிச்சு வீட்டு வேலை செய்கிறதுக்கெல்லாம் சரியாக இருக்கும். நம்ம வளவலன்னு பேசணும்னு வச்சுக்கோங்க, இதான் சாக்குன்னு இதையே த இதையே காரணமாக வச்சுக்கிட்டு பத்து மணி வரைக்கும் தூங்கி அப்புறம் எந்திரிச்சு வரும், நம்ம டிஃபன் செஞ்சு வைக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் சீக்கிரம் சோத்தை போட்டு தூங்க வைங்க. அப்போ தான் காலையில் எழுந்திரிச்சு சோறாக்கும்.
சரி அத்தை, இந்த நாத்துக்கிட்ட பேசுகிற வேலையை விட்டுட்டு நம்ம போய் சாப்பிடலாம் அத்தை.
சரிம்மா வாம்மா போலாம், போய் சாப்பிடுவோம்.
சரி வா நாத்து போகலாம்.
இந்த வரேன் வரேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னா நம்ம வந்துட்டு நம்ம அண்ணியை வந்துட்டு கூட பிறந்த தங்கச்சியா பார்க்கணும். இல்லை அப்படின்னா இப்படிதான் நடக்கும். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு அவங்கள கூட பிறந்தவங்க மாதிரி பாருங்க. நம்ம எப்படி அவங்கள பார்க்குறோமோ அதே மாதிரி தான் அவங்களும் நம்ம அப்படி பார்ப்பாங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, கூட இருக்க அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தட்டி விட்டுக்கோங்க.
Bye friends.
bye.